உரிமையாளர்கள் ரோட்கரையிலே வீடுகள் வசதிகள் ஒன்றும் இல்லாமல் ரோட்கரையிலே இருந்து போராட வேண்டியிருக்கு. தங்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து போறவர்கள் வந்து நக்கல் சிரிப்பு சிரித்து போகிறார்கள். இதுதான் தமிழருடைய நிலைமை.
என்னுடைய பேர் சிராட் ஜெயவர்தன. நான் கொழும்பிலிருந்து வந்திருக்கின்றேன். நாங்கள் பத்திரிகைகளாக பல்வேறு ஊடகங்கள் மூலம் கேள்விப்பட்டோம். இன்று இங்கே போராட்டம் ஒன்று நிகழ்கின்றது. தங்களுடைய காணிகளை இழந்தவர்கள் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கு மட்டுமல்ல, வடகிழக்கெங்கும் இத்தகைய பிரச்சனை இருக்கின்றது. மக்கள் காணிகள் இழந்திருக்கின்றார்கள், காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இன்று என்ன நடக்கின்றது, இங்குள்ள பிரச்சனை என்னவென்று அறிவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
ඒක නිසා මේක ඇත්තටම පොදු ප්‍රශ්නයක්. මොකද උතුරු නැගෙනහිර බොහෝ තැන්වල මේ ඉඩම් ප්‍රශ්නය අපිට අහන්න ලැබෙනවා. සමහරක් වෙලාවට ඒක ආගමික ක්ෂේත්‍රය. තව සමහරක් වෙලාවට ඒක පුරාවිද්‍යා ක්ෂේත්‍රය. තව සමහරක් වෙලාවට ඒක අධි ආරක්ෂිත කලාප නමින්. තවත් සමහරක් වෙලාවට ඒක වනජීවි නමින්. මෙන්න මේ වගේ මේ ජනතාවගේ ඉඩකඩම් නීතියට අනුකූල නොවන පරිදි ඒවා ඩැහැ ගැනීමේ ප්‍රශ්නවලට මේ ජනතාව මුහුණ දෙනවා.
வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் தையிட்டி மக்கள் முகங்கொடுக்கின்ற பிரச்சனை போன்று பல்வேறு இடங்களிலே பல்வேறு பிரதேசங்களிலே பிரச்சனை முகம் கொண்டு வருகின்றார்கள். இங்கு சமயத்தின் பேரால் இராணுவம் காணியை ஆக்கிரமித்திருக்கின்றது. இன்னும் ஒரு இடத்திலே கடற்தொழில் அமைச்சு காணிகளை ஆக்கிரமித்திருக்கின்றது. இன்னும் ஒரு இடத்திலே வனவிலங்கு வன இலாகா திணைக்களம் காணிகளை அபகரிக்கின்றது. அது மட்டுமல்ல, தொல்பொருள் திணைக்களமும் கூட காணிகளை அபகரிக்கின்றது. எனவே பல்வேறு முகம் கொண்டு காணிகளை அபகரிப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
සැබෑ ලෙස සංහිඳියාවක් ඇති වෙන්න නම් මේ ප්‍රශ්නවලට සාධාරණ විසඳුමක් ලැබෙන්න ඕන. මොකද අපි දන්නවා යුද්ධයටත් එක හේතුවක් වුණේ මේ දෙමළ උතුරු නැගෙනහිර දෙමළ ජනතාවගේ ඉඩම් ඩැහැ ගැනීම කියන එක අතීතයේ, ඒ කියන්නේ නිදහස ලැබිච්ච දා ඉඳලා විශේෂයෙන්ම සංවර්ධන යෝජනා ක්‍රම, උදාහරණයකට ගල්ඔය යෝජනා ක්‍රමය, මහවැලි සංවර්ධන යෝජනා ක්‍රමය, ඒවා ඔස්සේ සිංහල ජනතාව මේ පැත්තේ පදිංචි කරලා ජන සංහිඳිය වෙනස් කරලා ලොකු ව්‍යාපාරයක් ඒ දවස්වල සිදු වුණා. ඒක යුද්ධයක් ඇති වෙන්නත් ඒක එක් හේතුවක් වුණා.
எனவே யுத்த காலத்துக்கு முன்பதாக இருந்தே 1948 பின்னர் கல்லோயா என்ற பிரதேசத்தில் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டது, புதிய குடியேற்ற திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. எனவே நாட்டிலே நல்லிணக்கம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்றால் நாட்டில் இருக்கின்ற அடிப்படை பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த அடிப்படை பிரச்சனைகள் ஒன்றுதான் காணி பிரச்சனை என்பது. இந்த காணி பிரச்சனை தீர்க்கப்படாததற்கு நல்லிணக்கம் ஒன்று ஏற்பட மாட்டாது. எனவே வடகிழக்கு எங்கும் நிலவுகின்ற காணி பிரச்சனை அடிப்படை பிரச்சனை, இது அரசியல் சார்ந்த பிரச்சனை, இது தீர்க்கப்பட வேண்டும்.
එම නිසා දෙමළ ජනතාව තුළ මේ ගැටලුව, මේ ප්‍රශ්නය තිබෙන නිසා අපි සංහිඳියාව සඳහා අනිවාර්යයෙන්ම මේ ප්‍රශ්නය ආණ්ඩුව මැදිහත් වෙලා, රාජ්‍යය මැදිහත් වෙලා මේ ප්‍රශ්නය අනිවාර්යයෙන් විසඳිය යුතුයි. රාජ්‍යය මැදිහත් වෙන්නට ඕන. මොකද මේක එක තැනක තියෙන, මෙතන විතරක් තියෙන ප්‍රශ්නයක් නෙවෙයි. විවිධ තැන්වල තියෙන ප්‍රශ්න. මොකද මේක පොදු ප්‍රශ්නයක්. ඒ නිසා රාජ්‍ය මැදිහත් වෙලා මේ ජනතාවට තමන්ගේ ප්‍රශ්නය කියන්නට ඉඩ දීලා ඊට පස්සේ අදාළ පාර්ශ්වයන්, රාජ්‍යයේ පාර්ශ්වයන් එකතු කරගෙන මේ ජනතාවට, මේ හැම තැනකම මේ පීඩාවට පත් වෙන ජනතාවට සාධාරණත්වය ඉෂ්ට වෙන පරිදි විසඳුමක් රාජ්‍යය මැදිහත් වෙලා කළ යුතුමයි. එහෙම නැත්නම් මේ ප්‍රශ්නය තවදුරටත් මෙහෙම දිග්ගැස්සි ගැස්සී යනවා.
எனவே வடகிழக்கு மக்கள் முகமெடுக்கின்ற மிக முக்கிய பிரச்சனை இது பொது பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அரசு தலையிட வேண்டும். அரசியல் ரீதியான தீர்மானம் எடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்காவிட்டால் இந்த நாட்டிலே பிரச்சனை முடிவதற்கு மாட்டாது. ஆனால் நல்லிணக்கத்தை தற்போதைய அரசு விரும்பினால் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று
இதே பிரச்சனையை இவர் கொழும்புல போய் சிங்கள மொழியில சிங்கள மக்கள் மத்தியில சொல்லுவாரா? சொல்லைகள் எப்படி அவருடைய எதிர்வினை இருக்கும்?
මේ ප්‍රශ්න පිළිබඳව ඔබ දකුණට ගිහින් කියනවාද මේ විදිහටම දකුණු ජනතාවගේ ප්‍රතිචාරය කෙසේ තිබෙනවද?
ඇත්තටම අපි දීර්ඝ කාලයක් මේ උතුරු නැගෙනහිර ජනතාවගේ ප්‍රශ්න ගැන දකුණේ කතා කරනවා. කනගාටු කොට කරුණක් තමයි ඒ කතා කරාට ප්‍රමාණාත්මක සංඛ්‍යාවක් දකුණේ මේක හරි විදියට තේරුම් ගන්න නෑ. මේ ප්‍රශ්න වලට සංවේදී නෑ. ජාතිවාදී ආකල්ප තුළ ඉඳලා තමයි ඔවුන් මේ ප්‍රශ්න දිහා බලන්නේ. ඉතින් ඒක දකුණේ බහුතරයකගේ තියෙන ආකල්ප ඒකයි. නමුත් අපි උත්සාහ කරමින් ඉන්නවා ඒ ජනතාවට, විශේෂයෙන්ම දකුණේ ජනතාවට මෙහෙ තියෙන සැබෑ තත්ත්වය කියමින් සාධාරණ විදියට මේ ප්‍රශ්න වලට උත්තර හොයලා සැබෑ සංහිඳියාවක්, නිකන් බොරුවට උඩින් තියෙන සංහිඳියාවක් සාමයක් නෙවෙයි, සැබෑ සංහිඳියාවක් ඇති කරන්නට අපි උත්සාහයක් දරමින් ඉන්නවා.
வடகிழக்கு மக்கள் முகமொடுக்கின்ற பிரச்சனை தொடர்பாக நாங்கள் நீண்ட காலமாக தெற்கிலே உரையாடி வருகின்றோம். எங்களுக்கு வடகிழக்கோடு எந்த அளவுக்கு உறவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தெற்கோடு உறவு இருக்கின்றது. ஆனால் தெற்கிலே இருக்கின்ற பெரும்பான்மையோர் இந்த பிரச்சனையை இனவாத நோக்கிலே தான் பார்க்கின்றார். அந்த நிலையை மாற்ற வேண்டும், மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக இங்கு நாம் கைத்த விடயத்தை தெற்கிலே போய் கூறுவோம்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.
தேர்தல் இல்லாத நேரம் வந்து பல தடவை வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த வந்து நடக்கிற சந்திப்புகள் ஊடாக வந்து சொல்லப்படுகிற கருத்துகள் தொடர்பாக இதுவரைக்கும் வந்து இந்த 6 மாதத்தில் இந்த அரசாங்கம் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. அப்போ வந்து போகிறது வந்து வெறுமனே வந்து தாங்கள் வடகிழக்கிலும் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்துவாக்கத்தை செய்கிறதுக்காக மட்டும்தான் செய்யணுமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையிலே தீர்த்து வைக்கிறத கோணத்தில் வந்து அவர்கள் இதுவரைக்கும் இந்த 6 மாதத்துக்குள்ள எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றுதான்.